வணக்கங்களே, sri kuberan tv நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க வரோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம். மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் கடன். ஏன்னா கடன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டிருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்வு, அது ஏன் வருதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம், பரிகாரங்களையும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது, புதன் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ அது வந்து ஒன்பது நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பிளைண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு பிளாங்காக இருக்குங்க, ஒன்றுமே புரியலைங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில நேரங்கள் வந்து விருந்துக்கு போவோம், எல்லாமே இருக்கும், ஆனால் நம்மளால் வந்து எதுவுமே சாப்பிட முடியாது. போயிட்டு தயிர் சாதம் சாப்பிட்ருப்போம். பஃபேல வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு ஐட்டம் சுற்றி இருக்கும். அதை பார்த்தா பார்த்தோன்னே சில பேர் எதுவுமே தோணாது. கடைசியில் போய் தயிர் சாத்தி ஊறுகாய் வச்சு சாப்பிட்ருக்கவங்க எவ்வளோ பேர் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே தோணாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா வந்து புதன் வந்து உங்களுடைய ராசியாதிபதி வந்து அஸ்தங்கமாகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ரெண்டு. ஸோ ரெண்டாம் அதிபதியான ரெண்டாம் அதிபதிங்கிறது குடும்பம் சம்மந்தமான விஷயங்களே சொல்லும். உங்கள் தன வரவு சம்மந்தமான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும். ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும், நல்ல வருமானங்கள், நல்ல வருமானம் சூப்பராக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பிரயாணங்கள். ஸோ நிறைய பிரயாணம் மூலியமாக ஒரு பெரிய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு மூணு எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்கும்போது விபரீத ராஜயோகமாக ஒரு பெரிய வருமானங்கள், பெரிய ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதெல்லாமே ரொம்ப சூப்பரான விஷயங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு அது இல்லாமல் வீடு விற்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ விற்று ஒரு பெரிய பணம், விற்கவே விற்கலைங்கன்னு ஒரு வீடு இருந்துவீங்களேன், இப்போ வந்து விற்று ஒரு பணம் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நாலாம் அதிபதியான நான்குங்கிற வீடு, சொத்து மற்றும் வண்டி வாகனங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்களை நாலு சொல்லும். ஸோ நாலாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்தில் இருக்கும்போது அது வந்து நல்ல ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல வலுவான விஷயங்களே, நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பட் டே டு டே லைஃப்பில் சின்னதாக ஒரு மன உளைச்சல். ஏன்னா குரு செவ்வாய் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து நீச்சமாக இருக்கும்போது அந்த ஒரு மன உளைச்சலையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதிலும் அஞ்சுங்கிறது வந்து குழந்தைகளை சொல்லும், பூர்வீகத்தை சொல்லும். ஸோ அஞ்சாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளோட முயற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணி ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து மனைவியுடைய வருமானங்கள். ஸோ மனைவி வந்து ஏதாச்சும் நெக்ஸ்ட் ஏதாவது வருமானம் பண்ணணும், ஒரு லெவலில் வந்து நம்ம செட்டில் ஆகணுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபம், ஒரு ப்ரொமோஷன்ஸோ நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட்டோ வர மாதிரியான விஷயங்களும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஏழுலே இருக்கிறதா அர்த்தம். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பருங்க.
எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வராதுன்னு நினச்சிருந்த காசு திடீர்னு வர்றது, நமக்கு வந்து எதுவுமே கிடைக்காதுன்னு திடீர்னு ஒரு லக்குனால ஒரு பெரிய லாபம் கிடைக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். பட் வர அந்த வாங்கும்போது நமக்கு சின்ன மன உளைச்சலோ மன சங்கடத்தை ஏற்படுத்தும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நீச்சமாக இருக்கும்போது ஒரு இதாக இருக்குது, கூச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ ஆனால் பணம் வருமானம் கண்டிப்பாக ஒரு பெரிய பணமும் பெரிய லாபமும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பது, ஸோ ஒன்பதாம் தேதி சுக்கிரன் போது வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு ட்ராவல் மூலியமாக பெரிய பணம் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அப்பானால் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பத்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஒன்பதில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நல்ல லாபம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பதினொன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் வந்து அது எட்டில் பயணிக்கும் போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். மற்றபடி எல்லாமே ஒன்று ஒரு மன உளைச்சலை கொடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பட் லாபம் வருமானா நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் மன உளைச்சல் சின்னதாக இருக்கும். பன்னெண்டாம் அதிபதி சூரியன், பன்னெண்டாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணம், பிரயாணம் மூலியமாக நிறைய பணம் சம்பாதிக்கிறது, நிறைய வெட்டு பிளான்லாம் போடுவீங்க. அதாவது கற்பனையில வந்து சூரியனோட விஷயமே என்னென்னா ஒரு பத்து பர்சன்ட் நடக்காதான் ஒரு ஆயிரம் பர்சன்ட் சொல்லி கற்பனை பண்ணுவீங்க. ஸோ பட் ஆக்சுவலாக என்ன இருக்குங்கிறத வச்சுக்கிட்டு ரியாலிட்டிக்கு வாங்க. பட் பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதில் வந்து கன்னி ராசிக்காரர்கள் வந்து எந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த டைமில் வந்து பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்னென்னா வராத காசு ஒருத்தன் வந்து டாச் பண்ணிகிட்டு இருக்கான், கொடுக்காத காசு இப்போ வர்றதுக்கான வாய்ப்புலாம் கன்னி ராசிக்காரர்கள் சூப்பராக இருக்குது. அது ரொம்ப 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 பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. இதெல்லாமே வந்து இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிகள் ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக நல்லா நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வந்து அது பிளான் பண்ணி பண்ணி பாருங்கள். இல்லை நடக்காத எது ரொம்ப டிலே ஆகும்னா கன்னிராசிகள் டிப்பில் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ஃப்ரோசனாக ஐயோ எதுவுமே புரியலைங்கன்னு சொல்லி பிளாங்காக இருக்கிற மாதிரி விஷயங்கள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு இருக்கும். பயப்படாதீங்க, அதுக்கப்புறம் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடன் தீர என்ன வழி. ஸோ அதை தான் வந்து டிப் ஆஃப் the வீக்கில் மேஜரான விஷயம், கடன்கள். ஸோ கடன்கள் வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னும் போது யாருடைய ஜாதகத்தில் கடன் அதிகமாக இருக்கும்னா குரு கேது தொடர்பு. ஒன்று குரு கேது நட்சத்திரத்தில் வர்றது, குருவும் கேதுவும் ஒன்றா வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று கடன் வரும், இல்லைன்னா புத்திர தோஷங்களையும் புத்திரத்தினால் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். சில பேர் குழந்தை இருக்காது, ட்ரீட்மெண்ட்டில் தான் குழந்தை போகும், அந்த மாதிரி விஷயங்கள். அதுமாதிரி குரு கேது இருக்கவங்களுக்கு கடன்கள் அதிகமாகிடும். ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய கடனை கொண்டு வந்து விட்டுருன்றது தான் மேஜரான விஷயம். அது மாதிரி இல்லைன்னா ஒரு வழக்குகளால் ஒரு தலைவலி இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் தான் வந்து மேஜராக பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கடன் தீரணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி டென்ஷன் வந்து வெளியில் வரணும், ஒரு கிளாரிட்டி வரணும்னா குரு கேது இருக்கவங்க பௌர்ணமி பௌர்ணமி சித்தர் வழிபாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சமாதிகள் போய் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு முறை பார்த்தா உங்களுக்கு புரியாது. நீங்கள் கண்டினியூவாக போயிட்டு இருக்கும்போது உங்கள் லைஃப்பில் வந்து எவ்வளோ சேஞ்ச் ஓவர் வருங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எனக்கு கண்கூடாக ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவர் அங்கே போய் படுத்தே தூங்கிடுவார். அந்த காலகட்டத்தில் தூங்கி தூங்க விட்டாங்க, இப்போ தூங்க விட்றதில்ல. ஸோ அதனால் தூங்கிடுவார். ஸோ காலையில் இருந்து அவர் வந்து லைஃப்பில் வந்து இன்றைக்கி வேறு லெவலில் இருக்கார். ஸோ இது ஒரு உதாரணம். இதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் எப்போ அடையுங்க, எனக்கு வந்து கடன் தீரணும் அப்படின்னா அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஓகேங்களா, அஸ்வதி நட்சத்திரம் வர அன்னைக்கு மேஷ லக்னம் வர அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை, அதாவது கொஞ்சம் அசல் கொஞ்சம் வட்டி ரெண்டுமே சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கடன்கள் ஈஸியாக அடைபடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் வர நாள், ஸோ ஒரு அனுஷ நட்சத்திரம் வருதுன்னு வச்சுக்கோமே, ஸோ அந்த அனுஷ நட்சத்திரம் வர நாளும் விருச்சிக லக்னமும் வர அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு பார்ட், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி, ஓகேங்களா, ரெண்டுமே சேர்த்து அதை அடைங்க. அந்த காலகட்டத்தில் அடைச்சிட்டிங்கன்னா அந்த கடன் வந்து கட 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 கடன் உங்களுக்கு வந்து அடையப்படுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அது வந்து பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடன், அதாவது ஒரு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்த்து கட்டிட்டிங்கன்னா அந்த கடன் அடைபடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் த்ரீ ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். குரு கேதுவாக இருக்கட்டும், குரு கேதுனா ஒரு பிறவியில் வர இந்த கர்மா வந்து அழிகிறது, சித்தர் சமாதி வழிபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மற்ற அந்த அஸ்வதி நட்சத்திரம் மேஷ லக்னத்தில் போகிற போதும் சரி, அனுஷ நட்சத்திரம் வர காலகட்டத்தில் விருச்சிக லக்னத்துலையும் சரி, இந்த கடனை அடைக்கும் போது பெரிய லெவலில் வந்து அந்த கடன் தீர்ந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ஓரை செவ்வாய் ஓரை செவ்வாய் கிழமைகளில் வர செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் ஒரு கடன் அடைச்சின்னா அதுவும் வந்து கிளியர் ஆகுங்க. இது கண்டிப்பாக அப்ளை பண்ண பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இப்போ சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும் சார். உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஸோ நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.